ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க uidai.government.in இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆதாரோட அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுல மை ஆதார்னு இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதுல அப்டேட் your ஆதார்னு இருக்கு பாருங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா மூணாவதா ஒரு ஆப்ஷன் இருக்கு, update demographics data and check ஸ்டேட்டஸ்னு இருக்கு பாத்தீங்களா. இதை நீங்க கிளிக் பண்ணுங்க. இதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எனது ஆதாருக்கு வருக வருக அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் பார்த்தி எப்படின்னா வியூ ஆகும். அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இங்கேயே வந்து நம்ம அப்டேஷன் வந்திருக்கு பாருங்க. ஆவண புதுப்பிப்பு, அதாவது உங்கள் அடையாள சான்று, அதாவது நம்ம அடையாள சான்று ஒன்று நம்ம புதுப்பிக்கணும் மற்றும் முகவரி சான்று, இந்த ரெண்டையுமே நம்ம இங்க அப்டேட் பண்ணணும். இந்த சேவை 14/9/2024 வரை இலவசம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா 50 ருபீஸ் வந்து அதாவது சார்ஜ் பண்றாங்க. இப்போ நம்ம இதை வந்து கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா அடையாளம் மற்றும் முகவரிக்கு ஆதரவாக ஆவணங்களை பதிவேற்றவும் செப்டம்பர் 16 வரை இலவசம்னு இருக்கு. இதை நீங்க சமர்ப்பிக்க கிளிக் செய்யவும், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். இப்போ அந்த ஓடிபியை நீங்க என்ன பண்ணுங்கன்னா அப்லோட் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த நம்பர் வந்து ஆதார்ல லிங்க் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு தான் ஓடிபி போகும். அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. நீங்க ஓடிபி அப்டேட் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வியூ ஆகும். அதுல ஃபர்ஸ்ட் நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஆவண புதுப்பிப்பு சேவையின் நோக்கம், அதாவது எதுக்காக இதை புதுப்பிக்கிறாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்மளோட முகவரி சான்றும் அடையாள சான்றும் சரியா இருக்கா இல்லையா அப்படிங்கறத தான் செக் பண்றாங்க. ஓகே, அதுக்கான டாக்குமெண்ட் தான் நம்ம இதுல அப்டேட் பண்ணணும். ஓகே, இப்போ இதுல பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் அடுத்து கொடுத்துக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா இதுல நெக்ஸ்ட் நீங்க இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட டீடைல்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கான்னு மட்டும் செக் பண்ணா மட்டும் போதும். ஓகே, உங்களோட நேம், உங்களோட பார்த்தீங்க அப்படின்னா ஜெண்டர், டேட் ஆஃப் பர்த், முகவரி, இது எல்லாமே கரெக்டா இருக்குன்னா இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அடுத்து கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம அடையாள சான்று, அடையாள சான்றுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா பேன் கார்டு கொடுத்துக்கலாம். பேன் கார்டு, இந்த பேன் கார்டுக்கான டாக்குமெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஜேபிஇஜி அதாவது ஃபார்மேட்ல இருக்கணும். அப்படி இல்லைன்னா பிஎன்ஜி, அப்படி இல்லைன்னா பிடிஎஃப். இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா டாக்குமெண்ட் நம்ம இங்க எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நம்ம போயிட்டு நம்ம அதுக்கான document PAN card, PAN card இப்போ அப்டேட் பண்ணியாச்சு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா முகவரி சான்று ஆவணத்தை பதிவேற்றவும். நம்ம முகவரி சான்று அதுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம்னா ஓட்டர் ஐடி. ஏன்னா ரெண்டுக்குமே வந்து பேன் கார்டு ரெண்டுக்குமே கொடுக்க முடியாது. ஒண்ணுக்கு பேன் கார்டு கொடுத்தா இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி கொடுக்கணும். இப்போ நம்ம ஓட்டர் ஐடி கொடுத்துக்கலாம். நீங்க என்ன பண்ணுங்கன்னா முகவரி சான்றுக்கு ஓட்டர் ஐடி கொடுத்துக்கோங்க.
இப்போ அதே போல் ஓட்டர் ஐடி நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ரெண்டையுமே அப்டேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, என்னால் வழங்கப்பட்ட பதிவேற்றப்பட்ட தகவல்கள் ஆவணங்கள் அரசாங்கத்தால் எந்த நிலையிலும் சரிபார்ப்புக்கு உட்படுத்தப்படலாம் என்று இதன் மூலம் எனது ஒப்புதலை அளிக்கிறேன். அதாவது நீங்க கொடுத்த டாக்குமெண்ட் சரி, நீங்க செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு நீங்க அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறீங்க. அப்ப அடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க. சரி, இப்ப நம்ம வந்து இந்த ப்ராசஸை ஃபினிஷ் பண்ண போறோம். ஏன்னா இவங்க வந்து 14th வரையும், அதாவது இந்த சேவை 14 வரை இலவசம். அதனால அமௌண்ட் எதுவுமே வந்து கேட்காது. ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஓகே ஆயிடும். இப்போ இங்க பாருங்க, ஓகே ஆயிடுச்சு. ஒப்புகை சீட்டு பதிவிறக்க, இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்துடும். அதை நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் நம்பர் என்ன, இன்வாய்ஸ் நம்பர் என்ன, எப்போ பெய்ட் பண்ணீங்க, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா அப்டேஷன் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டீங்க. உங்களோட ஆதார் ஸ்டேட்டஸ் வந்து அப்டேஷன்ல இருக்கு. அவங்க அப்டேட் பண்ணி அதுக்கான மெசேஜ் வரும். இந்த மாதிரி தான் நீங்க உங்களோட ஆதார் ஸ்டேட்டஸ் வந்து அப்டேட் பண்ணணும். நீங்க இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் ஈஸியா அப்டேட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது நம்மளே சிம்பிளா ஈஸியா அப்டேட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம்லாம் கிடையாது. இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுமே யூஸ் பண்ணிக்கட்டும். Thank you.